அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். கிரகங்களின் தோஷங்களை சரி பண்ணுவதற்குண்டான கிரகங்கள் எது? கிரகங்களுடைய தோஷம், இப்போ சூரியனுடைய தோஷம். ஒரு சம் சூரியன் தோஷம் ஆயிட்டார். அப்போ சூரியனுடைய தோஷத்தில் போய் பிறந்த நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா? சூரியனுடைய தோஷத்தில் போய் பிறந்த ஆயில்யம், அதாவது அசுபதி, ஆயில்யம், அனுசம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சூரியனுடைய தோஷத்தை நிவர்த்தி பண்ண யாரை பிடிக்கும்? குருவை பிடிக்கும். குரு குரு என்று சொல்லக்கூடிய கிரகம்தான் இந்த சூரியனுடைய தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி குருவிடம் மட்டும்தான் உண்டு. அப்போ குரு என்று சொன்னால் யார்? காளை. எந்த ஒரு மனிதன் சூரியனுடைய தோஷத்தில் போய் பிறந்திருக்கிறானோ, இந்த 4 நட்சத்திரம்தான், அவர்கள் காளை மாட்டிற்கு வாழைப்பழமும் அகத்திக்கீரையும் கொடுக்கணும். எந்த காலத்தில்? வியாழக்கிழமை வியாழக்கிழமை மாதத்தில் 2 வியாழக்கிழமை சூரியனுடைய தோஷத்தில் போய் பிறந்த நட்சத்திரங்கள் வியாழக்கிழமை காளை மாட்டிற்கு, காளை மாடுன்னா என்ன சொல்ல, வண்டி இழுக்கிற மாடு, அதற்கு உணவு கொடுத்தீர். உணவு என்னது? அகத்திக்கீரையும் வாழைப்பழம் தான், வேற ஒன்றும் கொடுக்க வேண்டாம். கொடுத்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய சூரியனுடைய தோஷம் படிப்படியாக குறைந்து இருதார தோஷங்கள் வராது, குழந்தைகள் சொன்னோடைய சூழ்நிலை வராது, கணவன் மனைவி கருத்து வேறுபாடு வராது, குலதெய்வ சாபம் வராது, இத்தனை வராது. இது உண்மை. சந்திரனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர், சந்திரனுடைய தோஷத்தில் போய் பிறந்த நட்சத்திரங்கள் எது தெரியுமா? பரணி, மகம், அதற்கடுத்து வந்து கேட்டை, உத்திரட்டாதி. இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சந்திரனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள். இவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா சுக்கிரனை பிடிச்சா தான் இந்த சந்திரனுடைய தோஷம் போகும். எப்படின்னு கேட்கீங்களா? சந்திரன் என்று சொன்னால் மனநோய் தூங்கு. சந்திரன் என்று சொன்னால் மனநோய். இப்போ ஒரு பையன் வந்து என்ன சொன்ன வேகாரி அலையிறான். ஒரு பெண்ணு வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா புத்தி கொஞ்சம் கட்டையாக இருக்குது, சொன்னதை கேட்க மாட்டேங்கன்னா கல்யாணம் முடிச்சு வச்சுருவாங்க. அந்த காலத்தில் சொந்த மாப்பிள்ளைகள் சொன்னால் கேட்பாங்க, கல்யாணம் முடிச்சு. அப்போ சந்திரனுடைய தோஷத்தை போக்குவதற்கு சுக்கிரன் தான் சிறந்த பரிகாரம். அப்போ என்ன சொல்கிறேன், அந்த கெமிஸ்ட்ரி மாறும். மனிதனுடைய வாழ்க்கையில் கெமிஸ்ட்ரியுடைய மாற்றம் எப்போ வரும்? திருமணம் பண்ணி வச்சா தான் கெமிஸ்ட்ரியை மாற்ற முடியும், இல்லைன்னா மாற்ற முடியாது. அப்போ சந்திரனுடைய தோஷத்தில் யார் பிறந்திருந்தால் அந்த நட்சத்திரத்திற்கு சுக்கிரன் தான் பரிகாரம். ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் என்ன சொல்லலாம்னா, இவன் சந்திர தோஷத்தில் போய் பிறந்தாச்சுன்னா சந்திர தோஷமுடைய நட்சத்திரங்கள் வந்து பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கையில் கணவனோ மனைவியாகோ சிறப்பாக அமைந்து விட்டால் என்ன நடக்கும்? நல்லா வாழ்ந்துருவாங்க. ஏன்னா இவர்களுக்கு அந்த கொடிப்பிடு மட்டும்தான் இருக்காது. அப்போ இவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, கழுதை இருக்கு இல்லையா, கழுதைக்கு உணவு கொடுக்கணும். சந்திர தோஷமுடையவர்கள் கழுதைக்கு உணவு கொடுங்கள். கழுதை வச்சிருக்கிறவனுக்கு வஸ்திர தானம் பண்ணுங்கள். கழுதை வைத்திருக்கிறவனுக்கு வஸ்திர தானம் பண்ணுங்க. இந்த கழுதை என்ன உணவு சாப்பிடும் அப்படின்னு அவன்கிட்ட கேட்டு, எப்பா இதுக்கு என்ன உணவு போடுவேன் அப்படின்னு கேட்டு, அவன் என்ன உணவு பருத்தி கொட்டை இல்லைன்னா புண்ணாக்கு இது அப்படின்னானா, ஒரு 100 ரூபாய்க்கோ 200 ரூபாய்க்கோ உங்கள் கையால் வாங்கி அந்த கழுதைக்காரன்ட்ட கொடுங்க. சந்திரனுடைய சாபம் போகும், சந்திரனுடைய தோஷம் போகும். செவ்வாயுடைய தோஷம் பெற்ற நட்சத்திரங்கள், செவ்வாய் தோஷம் பெற்ற நட்சத்திரங்கள் என்ன சொன்னால் கார்த்திகை நட்சத்திரம், அதற்கடுத்து வந்து என்ன சொன்னால் பூர நட்சத்திரம், அதுக்கடுத்து மூல நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இவர்கள் என்ன செய்யணும்னா முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்கணும். செவ்வாயுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தை வந்து சரிபடுத்துவதற்கு ராகுதான் சிறந்த பரிகாரம். அப்போ என்ன செய்யணும்? முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்கணும் ஒன்று. ரெண்டாவது, காகத்திற்கு இவர்கள் கையால் டெய்லி உணவு என்பது என்ன சார், உளுந்த வடை தான் வைக்கணும். நீங்கள் எல்லோரும் என்ன செய்வீங்க சார், சோறு வைப்போம். அப்படி சோறு வைக்கிறது எல்லோரும் தான் வைக்காங்க. பழைய சோத்தை தூக்கி காலையில் விட்டு போடத்தான் செய்வீங்க. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக போட்ட உளுந்த வடை, 2 உளுந்த வடை இவங்க கையால் செவ்வாயுடைய சாபம் பெற்ற நட்சத்திரக்காரர்கள் ராகு தான் அவர்களுடைய தோஷத்தை போக்க முடியும். ராகுதான் அவர்களுடைய தோஷத்தை போக்கும். அப்போ காகத்திற்கு உணவு அதுவும் உளுந்த வடை தான் வைக்கணும். வைத்தால் இந்த செவ்வாயுடைய சாபம் பெற்றவர்களுடைய நட்சத்திரங்களை சரி பண்ணி கொடுக்கக்கூடிய சக்தி ராகுவிடம் தான் இருக்கிறது. அதற்குண்டான அந்த காகத்திற்கு உணவு கொடுங்கள். புதனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள், புதனுடைய தோஷம் என்ன சொன்னால் ரோகிணி, உத்தரம், பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சனிதான், சனி என்று சொல்லக்கூடிய கிரகம்தான் அவர்களுக்கு பரிகார பொருள். அப்போ புதனுடைய தோஷத்தில் போய் பிறந்த நபர்கள் ஊனமானவர்களுக்கு உணவு தானம் பண்ணணும். ஊனமானவர்களுக்கு உணவு தானம் பண்ணணும். சனி என்று சொன்னால் கீழ் மட்டத்தில் உள்ள தொழிலாளர்கள், தெருவில் காலையில் கூட்டிகிட்டு வருவாங்களா, பெருக்கிட்டு வருவாங்களா, அவர்களுக்கு உணவு தானம் பண்ணீங்கன்னா புதனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரமாகிய ரோகிணி, உத்தரம், பூராடம் கண்டிப்பாக வாழ்வையில் மேன்மை அடையும். அதற்கடுத்து மாதம் ஒரு முறை சனிக்கிழமை யானைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, புதன் சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் யானைக்கு வந்து என்ன செய்யணும், ஒரு 26 நாட்டுப்பழம் அல்லது 17 நாட்டுப்பழம் அல்லது 8 நாட்டு வாழைப்பழம் அழகாக கொடுத்து யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கி யானை பாகனுக்கு வேஷ்டியும் துண்டு எடுத்து கொடுங்க. உங்களுடைய புதனுடைய தோஷம், சார் நிறையா படிச்சிருக்கேன், வேலையில் வேலை கிடைக்கல சார், நிறையா படித்து வேலை பார்க்கேன், ஆனால் வந்து என்ன சொல்கிறேன்னா சம்பளம் கம்மி. புதன் சார்ந்த அனைத்து தோஷங்களும் இதனால் போகும். டைவர்ஸ் தோஷம் போகும், கல்யாண வாழ்க்கையில் வந்து கருத்து வேறுபாடு தோஷம் போகும், கோர்ட்டு கேஸ் விவகாரங்கள் போயிடும், பிரச்சனைகள் இலகுவாக தீரும். அதுக்கடுத்து குரு சாபம் பெற்றவர், குரு சாபம் பெற்ற நட்சத்திரங்கள். அப்போ இந்த குரு சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் யார்? மிருகசீரிடம், அதற்கடுத்து அஸ்தம், உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள். குரு சாபம் பெற்ற மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அவர்களுடைய தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி சூரியனிடம்தான் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சூரியனிடம்தான் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அப்போ இவர்கள் இந்த குரு சாபம் பெற்ற நட்சத்திரமாகிய இந்த 3 நட்சத்திரம் மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராடம், இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை குதிரைக்கு கொள்ளு கொடுக்கணும். குதிரைக்கு கொள்ளு கொடுக்கணும். நல்லா அவிச்சு கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா வாழ்க்கையில் இதெல்லாம் வந்து என்ன சொல்லலாம்னா பயங்கரமான ரகசியம். இதை படிக்கிறவன் யோகசாலி தான், ஜெயிச்சிருவான். அப்போ அந்த குரு சாபம் பெற்ற நட்சத்திரத்திற்குண்ட பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை என்று குதிரைக்கு கொள்ளு கொடுக்கணும். அவிச்சு நல்லா வந்து 1 கிலோ அவிச்சு மொது மொது நல்லா உப்பு போட்டு தாளிசம் பண்ணி குதிரைக்காரனை பார்த்து கொடுத்தீங்கன்னு வைங்க, உங்கள் வர்க்கத்தில் இருக்கிற அந்த குரு சாபம் பெற்று குழந்தைகள் சொன்னபடி கேட்காமல் இருக்கிறது, குழந்தைகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து தகாத வேலைகள் பார்ப்பது, புத்திர சோகம் ஏற்படுவது, குழந்தை இல்லாத தோஷம் போவது, இத்தனையும் அற்புதமாக ஒரு மனிதன் வாரா வாரம் ஞாயிற்றுக்கிழமை குதிரைக்கு கொள்ளு கொடுத்துடணும். எங்கேயாவது குதிரை இருக்கும், கொடுத்துட்டு குதிரைக்காரனுக்கு ஒரு வேஷ்டி துண்டு வாங்கி கொடுத்தீங்கன்னா 100% என்ன சொல்கிறான்னா சரியாக போயிடும். அதுக்கடுத்து சுக்கிர தோஷம் உடையவர்கள். சுக்கிர தோஷம் உடையவர்கள் யார்? திருவாதிரை, சித்திரை, திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சுக்கிரனுடைய தோஷம் உடையவர். இவர்களுடைய தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி. இப்போ ஒரு சுக்கிர தோஷம் உடைய பெண் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கல்யாண வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டு வீட்டுக்கு வந்துட்டால் யார் அரவணைப்பா? தாய் தான் அரவணைப்பா. வா உட்கார், என்ன செய்ய, சரி இரு அப்படின்னு அரவணைக்கிறவ யார்? தாய் என்று சொல்லக்கூடிய சந்திரன். அப்போ அந்த தாய் என்று சொல்லக்கூடிய சந்திரன் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா அவங்களால தான் சரி பண்ண முடியும். எந்த குழந்தை என்ன கஷ்டப்பட்டு வந்தாலும் கணவன் வீட்டில் சரியில்லை, எனக்கு யார் இருக்காமா அப்படின்னு வந்தால் தாய் தான் அரவணைப்பார். சரி இரு, என்ன செய்ய பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லுவாள். அப்போ என்ன சொன்னான், சுக்கிரனுடைய தோஷத்தை திருவாதிரையிலும் சித்திரையிலும் பிறந்த தோஷத்தை, திருவோணத்திலும் பிறந்த தோஷத்தை சந்திரனால் தான் போக்க முடியும். அதனால் பூனைக்கு பால் வையுங்கள். பூனைக்கு பால் வைங்க. எங்கேயாவது குட்டி போட்டிருந்தா இந்த சுக்கிரனுடைய தோஷம் உடைய நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் என்ன செய்யணும்னா, எங்காவது குட்டி போட்டிருக்கிற வீட்டில் அது கண்ணு திறந்து ஓரளவு அந்த கண்ணு திறந்துருச்சுன்னு வைங்க, குட்டியை கேளுங்க கொடுத்துருவாங்க. வீட்டில் கொண்டு போய் பால் ஊற்றி வளங்க. திருவாதிரை, சித்திரை, திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நீங்கள் உங்களுடைய தோஷம் போவதற்கு பூனைக்கு பூனை வளர்த்து பால் வைக்கணும். வச்சால் கண்டிப்பாக அவங்க தோஷம் போயிடும். சனி தோஷம் உடையவர்கள். சனி தோஷம் யாராருக்கு? புனர்பூசம், சுவாதி, அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சனி தோஷம் உடையவர். இவர்களுடைய தோஷத்தை போக்கக்கூடியது யார் என்று சொன்னால் புதன் என்று சொல்லக்கூடியவர் தான். புதன் என்று சொல்லக்கூடிய கிரகம்தான் இந்த தோசை. அப்போ என்ன செய்யணும்? பெருமாள் வழிபாடு பண்ணணும். புதன் என்று சொன்னால் பெருமாள் வழிபாடு. அப்போ பெருமாள் வழிபாடு பண்ணுவது சிறப்பு. அங்கே எந்த பெருமாளை போய், திருப்பதி பெருமாளை தான் போய் பிடிக்கணும். அவருக்கு தான் மொட்டையை போடணும். போட்டால் சனி தோஷம் போகும். நித்தமும் சனி தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி புதன் என்று சொல்லக்கூடிய அந்த நாய்க்கு உண்டு.
ஒவ்வொரு மனிதனும் சனி சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் என்ன செய்யணும்? நாய்க்கு வந்து டெய்லி பிஸ்கட் போடணும், அவன் சிறப்பாக வருவான். இதை நடைமுறைப்படுத்தும். அதற்கடுத்து ராகுவுடைய தோஷம் பெற்றவர்கள், ராகுவுடைய தோஷம் பெற்ற நட்சத்திரமாகிய பூசம், விசாகம், அதற்கடுத்து சதயம், இது ராகுவுடைய தோஷம் பெற்றவர்கள் செவ்வாயை பிடித்தால் செவ்வாய், அப்போ செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிரகத்தை பிடிக்கணும். முருக வழிபாடு பண்ணலாம், துர்க்கை வழிபாடு பண்ணலாம். நீங்கள் என்ன செய்யணும்னா, சிம்ம வாகனத்தில் இருக்கின்ற காளிக்கு, சிம்ம வாகனத்தில் இருக்கின்ற காளிக்கு, அந்த காளி வந்து சிம்ம வாகனத்தில் இருக்கணும். அந்த காளிக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செவ்வரளி மாலை போட்டு நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து செவ்வரளி மாலை போட்டு 1/4 கிலோ குங்குமம் வாங்கி கொடுத்துட்டு வந்தாலே ராகுவுடைய தோஷம் போகும். ஓகேவா? இதெல்லாம் ரொம்ப சீக்ரெட்டான விஷயம், படித்து பலன் தருங்க. கேதுவுடைய தோஷம் பெற்றவர், ஏன்னா சாஸ்திரத்தில் வந்து கேதுவுக்கு தோஷம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ கேதுவுக்கு தோஷம் இல்லைன்னு சொல்லிட்டாலுமே என்ன சொன்னான்னா வந்து இருந்தாலும் நமக்கு கேது ஏதாவது ஒரு விதத்தில் தொந்தரவு கொடுத்தால் நித்தமும் விநாயக பெருமான் வழிபாடு பண்ணுங்கள். விநாயக பெருமான் வழிபாடு பண்ண பண்ண உங்களுடைய கஷ்டம் கண்டிப்பாக குறையும். இதை நடைமுறைப்படுத்துங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பெரிய வெற்றி அடைவதற்கு இந்த தோஷங்கள் என்னென்ன நட்சத்திரங்களோ அதற்கு எந்த கிரகம் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும், அதற்குண்டான மிருகங்கள், அதற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதில் எல்லாமே என்ன சொல்கிறான்னா வந்து ஒரே ஒரு மிருகம் மட்டும் என்ன சொல்கிறான்னா வந்து சிங்கத்துக்கு மட்டும் நீங்கள் உணவு கொடுக்க முடியாது. அப்போ சிம்ம வாகனத்தில் இருக்கிற காளிக்கு செவர்லி மாலை போட்டு 1/4 கிலோ குங்குமம் தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் போராட்டங்களிலிருந்து நீங்கள் விடுபட்டு கண்டிப்பாக வெற்றி பெறலாம். இதை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், எனக்கு என்ன தோஷமோ அதற்குண்டான பரிகாரம் நித்தம் நடக்கும். அதனால் வெற்றி கிடைச்சது. எல்லாருக்கும் உண்டான தோஷம் என்ன நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும் அதற்குண்டான தோஷம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் எந்த கிரகத்தை பிடிக்கணும், எந்த மிருகத்திற்கு உணவு கொடுக்கணும்னு சொல்லியாச்சு. செய்து பாருங்கள். வெற்றி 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 என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.